om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, யாருடைய வேண்டுதல்கள் நிறைவேறணுன்ற பிராப்தம் இருக்கோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவை நான் கண்களில் காட்டினேன். அப்படிதான் இப்போது உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி தரும் எண்ணத்தோட உன் அப்பன் murugan உன்கிட்ட பேச வந்தேன். உன்னை சுற்றி பல மாயைகள் ஆட்கொண்டு உன்னை வாட்டி வதைச்சாலும் எல்லாத்தையும் தாண்டி நீ என்னை நோக்கி வந்துட்ட. பல உனக்கு துன்பங்களை கொடுத்த பிரச்சனைகளை எல்லாம் என் மேல வச்ச பக்தியின் மூலமாக நீ கடந்து வந்து விட்டாய். இது தப்பு, இது தப்பானவங்க, இது சரின்னு சரி தவறுகளை சரியாக உணர்ந்து கொண்டு எதிர்நீச்சல் அடித்து என்னிடம் வர முயன்ற உன்னை நான் கையை பிடிச்சி காப்பாத்திட்டேன் என் செல்வமே. இப்போதே உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தருவதற்கு நான் தயாராயிட்டேன். தாயிடமிருந்து பிரிஞ்சு போன பிள்ளை மறுபடியும் தாயிடம் வந்து சேருவதைப் போல நீ என்னை நோக்கி வந்து சேர்ந்து விட்டாய். இனிமே உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய அன்பையும் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் நீ அடக்கி வைக்காதே, அதை சந்தோஷமாக வெளிப்படுத்து. ஏன்னா இது எல்லாமே நல்ல குணங்கள் தானே. நீ எப்போதும் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு முகத்தில் சிரிப்பை வச்சுக்கிட்டு சந்தோஷமாக உற்சாகமாக உன்னுடைய வேலைகளை செய்யும் போது அதுவும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில வெற்றிகளை மட்டுமே கொடுக்கும். இப்போதைக்கு உன் நிலைமையில நல்ல மாற்றத்தை நான் கொடுக்க தான் போகிறேன். என் அருளால் உன்னை மென்மேலும் உயர்த்தி உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பாக நடத்தி கொடுக்க போகிறேன். நீ கேட்டதையெல்லாம் என் கைகளிலிருந்து பெறப்போற. நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை நினச்சி கவலைப்பட வேணாம். நானே உன் கண்ணீரை தொடச்சி விட்டு நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்காக தானே இந்த பதிவை உன்னை பார்க்க வச்சேன். ஏன்னா எல்லாராலையும் இந்த பதிவை பார்க்கவும் என்னுடைய வாக்கை கேட்கவும் முடியாதுன்னு நான் ஏற்கனவே சொன்னது போல உனக்கு நல்லது நடக்கணும், உன் வேண்டுதல்கள் நிறைவேறணுன்ற எண்ணம் இருந்தது. அதை தான் நிறைவேற்றும் விதமாக உன்னை தேடி வந்திருக்கேன். நீ நல்லா இருக்கணும்னு உன் தாய் தந்தையர் உனக்காக எத்தனையோ முறை வேண்டுதல் வச்சு என்னையே நம்பி காத்திருந்தது போலதான் நீ இப்போ என்னையே நம்பி வணங்கி வருகிறாய். அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன்னு நினச்சேன்? ஒரு சிலருக்கு உன்னை பிடிக்காம இருக்கலாம், ஒரு சிலர் உன் வார்த்தைகளை மதிக்காம உன்னை அவமானப்படுத்தலாம். யார் எப்படி இருந்தாலும் என்ன செஞ்சாலும் நீ நல்ல பிள்ளைங்கிறது எனக்கு தெரியும். அன்பான உன் நல்ல மனசுக்கு நான் ஒரு குறையும் வரவிட மாட்டேன். நான் உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் நிலைமையை உயர்த்த போகிறேன். உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட வந்து கேளு. நீ கேட்டவுடனே அதை நான் உனக்கு தரலைன்னா அது உனக்கானது அல்லங்கிறத புரிஞ்சுக்கோ.
ஏன்னா என் குழந்தையான நீ நல்லா இருக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் உன் கைகளில் கொடுப்பேன் என்பதை நீ தெரிஞ்சுக்கணும். எந்த விதத்திலும் எந்த விஷயத்திலும் ஒருபோதும் உனக்கு தோல்வியை தரமாட்டேன். அப்படி நீ ஒரு சில விஷயங்களை தோல்வின்னு நினச்சினா அதை உன் நன்மைக்காக நல்ல விதத்துக்காக தான் செஞ்சிருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரமே உன்னை கோபுரத்தின் உச்சியில அமர வைக்க போறேன். உனக்கு யாராவது கெடுதல் செஞ்சாங்கன்னா அது நேரடியாக என்னையே வந்து சேரும். அப்புறம் என்ன, எனக்கு கெடுதல் செஞ்சுட்டு யாராவது இந்த பூமியில நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியுமா என்ன? தவறு செய்தவர்களுக்கும் தீங்கு செய்தவர்களுக்கும் தண்டனை கொடுக்கக்கூடிய உன் அப்பன் murugan அவர்களை திருத்த வேண்டிய வேலைகளையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் எந்த விஷயத்தையும் நினச்சி கவலைப்படாம எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கோ. உன் பிரார்த்தனைகளெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். உனக்காக யாருமே இல்லைன்ற எண்ணத்தை உனக்குள்ள நீ உருவாக்கிக்க வேணாம். உனக்குள்ள நானும் எனக்குள்ள நீயும் இருக்கும்போது உனக்காக யாரும் இல்லை நீ எப்படி யோசிக்கிறாய்? சதா சர்வகாலமும் இந்த அப்பன் முருகப்பெருமானையே மனசுல நினச்சிக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா விஷயங்களும் அழகாக நடக்கும்படியும் நீ எதிர்பார்த்த வெற்றியெல்லாம் உன் கைகளில் கிடைக்கும்படியும் இந்த murugan செய்ய போறேன். கூடிய சீக்கிரம் நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொடப்போற. ஒரு சிலர் உன்னை மட்டுமே நம்புவாங்க, ஆனால் ஒரு சிலர் உன்னை மட்டம் தட்டி மட்டுமே பேசுவாங்க. உன்னை நம்புபவர்களின் நம்பிக்கையை காப்பாத்து. உன்னை மட்டம் தட்டி பேசுபவர்களை நீ கண்டுக்காம கடந்து போனீனா கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறிய பிறகு, நீ உயர்ந்த பிறகு அவங்க உனக்காக கைத்தட்டுவாங்க என் செல்வமே. உன் பாதையில நீ பாட்டுக்கு போய்கிட்டே இருந்தினா, உன்னை விமர்சிப்பவர்களை அலட்சியப்படுத்திட்டு தாண்டி போய்கிட்டே இருந்தினா, யார் மூலமாகவும் எதன் மூலமாகவும் உனக்கு எந்த கெடுதலும் நடக்காது. ஒருத்தருடைய கடந்த கால நிகழ்வுகளையும் அவங்க இதுக்கு முன்னால் செஞ்ச தவறுகளையும் சுட்டி காட்டி அவங்கள காயப்படுத்த நினைக்கிறவங்க ஒரு நல்ல மனித பிறவியாகவே இருக்க மாட்டாங்க. யாராவது உன் தவறை குத்தி குத்தி காட்டி உன் மனசு கஷ்டப்படும்படியும் காயப்படும்படியும் பேசுனா நீ அதை பெருசா நினைக்காதே என் செல்வமே. அதுக்கு பதிலா உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிச்சயமாக நிறைவேற்றி உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி செய்வேன்னு என்னை முழுசா நம்பு. உன் முயற்சிக்கான பலன் கிடைச்சு நிச்சயமாக நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நம்பிக்கைங்கிறது ஒரு மனிதனுக்கு அவசியமான விஷயம். நம்பிக்கை இல்லாம பக்தியின் பாதையில முன்னால போக முடியாது. அதே போல நம்பிக்கையை ஒருத்தர் மீது வலுக்கட்டாயமாக திணிக்கவும் முடியாது. நீயாகவே நம்பிக்கை வச்சு உன்னையும் என்னையும் முழுசா நம்பி உன் வாழ்க்கையில வேலைகளை செய்ய வேண்டும். நீ எந்த அளவுக்கு பக்தியோடும் நம்பிக்கையோடும் உன் வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறியோ அந்த அளவுக்கு அதை உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு தருவேன். சிக்கல்கள் உன்னை சிதைக்க வரவில்லை. சிக்கல்களை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க பிறந்திருக்க.
இனிமேதான் உன் வாழ்க்கைங்கிறது இமயமலையாக உயர்ந்து நிற்க போகுது. நீ எப்போதும் என்னையே நினச்சிக்கிட்டு இருந்தீனா கர்மங்களை அனுபவிக்கும் சக்தியையும் கர்மாக்களை கடந்து வரும் பலத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன். துன்பங்கிற எண்ணமே இனி உன் மனசுல வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நான் இங்கே பல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதை புரிஞ்சுக்காம நீ என்னவோ நான் உனக்கு ஒன்றுமே செய்யலைன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. முதல்ல உன்னை சுற்றி நடக்கும் வேலைகளை கவனமாக உற்று நோக்கு. எந்த விஷயத்திலுமே நீ அலட்சியமாக இருக்காதே. உன்கிட்ட இருக்கக்கூடிய முன்னேறணுன்ற அந்த எண்ணம் தான் இப்போது உனக்கு வழிகாட்டியாக மாறப்போகுது. அதை நீ சரியாக செயலில் செய்ய வேண்டுமே தவிர முன்னேறணுன்ற ஒரு எண்ணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்து ஜெயிக்க முடியாது. முதல்ல நீ செயலில் களம் இறங்கு. செயலை எந்த அளவுக்கு சிறப்பாக கவனமாக செய்கிறாயோ அந்த அளவுக்கு வாழ்க்கை உன்வசமாக மாறும். இப்போது உன் மனசுல இருக்கக்கூடிய அலட்சியமான எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உன் முன்னேற்றத்துக்கு என்ன வேலை செய்யணுமோ அதன் மீது கவனம் செலுத்து. யார் வடிவத்தில் எந்த விதத்தில் வந்து உதவலாம்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக அனைத்தையும் சரியாய் சிறப்பாய் நான் செஞ்சு முடிச்சு உனக்கு நிம்மதியான வாழ்க்கையும் தந்து விடுகிறேன். தேவையற்ற பயத்தால நீயே உன்னை வருத்தி கொள்ளாம உன் வருங்காலத்தை எப்படி தீர்மானிக்குது, இந்த வருங்காலத்தை எப்படி சரியாக வாழ்வதுன்ற நம்பிக்கையோட எல்லா விஷயங்களையும் யோசிக்க பழகு. நான் உன் கூட இருக்கும்போது இனி நீ எதுக்காகவுமே கலங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதையெல்லாம் நானே செஞ்சு தர்றேன். உன் நல்வாழ்க்கைக்காக அவதரித்து வந்தவன்தான் இந்த முருகப்பெருமான். நீ என்னிடம் கேட்ட விஷயங்களை எல்லாம், நீ என்னிடம் கேட்ட புதையலையும் பொற்காசுகளையும் பொக்கிசமான வாழ்க்கையையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிச்சயமாக வீணாக மண்ணில் வீசி எறிஞ்சிட மாட்டேன். அதை உன் கைகளில்தான் நான் கொடுப்பேன் என் செல்லமே. என் சம்மதம் இல்லாம மரணம் கூட உன்னை நெருங்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோ அதிசயத்தை எதிர்கொள்ள தயாராகு. கூடிய சீக்கிரம் என்னையே நம்பிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில நீ சற்றும் எதிர்பாராத மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நான் உன் கூட இருக்கும்போது இனி நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் வெற்றிகளையும் உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேன் என் செல்வமே. உன் பாதையில குறுக்கே வர்ற தடைகளையும் தடங்கல்களையும் பார்த்து பார்த்து சோர்ந்து களைந்து போயிருக்கிற உன் வாழ்க்கையில மெல்ல மெல்ல ஒரு புது ஒளியை பரவச் செய்வேன். நீ எந்த அளவுக்கு அன்பாக என் மேல பக்தி வச்சு வணங்குனியோ அந்த அளவுக்கு நீ நம்புன எல்லா காரியங்களையும் நான் வெற்றியை கொடுப்பேன். உனக்காகவும் நீ யாருக்காக வணங்குறியோ அவர்களுக்காகவும் அவர்கள் கேட்ட விதத்திலும் நீ கேட்ட விதத்திலும் எல்லா வகையிலையும் உனக்கு நன்மைகளை கொடுப்பேன். நீண்ட ஆயுளோட நிரந்தர நிம்மதியோட நீ வாழ்வதற்கு ஏற்றாற் போல நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். நிச்சயமாக உன் நம்பிக்கை ஜெயிக்கும். நீதான் வாழ்க்கையில் சிறப்பாக வாழப்போகிறாய் என் செல்வமே. நடக்காத விஷயங்களை நீயாகவே கற்பனை செஞ்சுக்கிட்டு இது அப்படி ஆகிடும் அது இப்படி நடந்துடும்னு கவலைப்படாத. இந்த நாளை நீ நிம்மதியோடு வாழும்போது உன் எதிர்கால தேவைகள் அனைத்தையும் நானே பூர்த்தி செஞ்சிருவேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை நீ பழிவாங்குவதற்கு பதிலாக அந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா காலமாக நான் இருந்து மிக கொடூரமாக பழி வாங்குவேன். ஏன்னா நீ ஏதாவது ஒரு தப்பு செஞ்சினா அது உனக்கு பாவத்தை கொடுக்கும். ஆனால் அந்த தவறுக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கிட்டு உனக்கு தப்பு செஞ்சவங்களுக்கு ப உரிய தண்டனையை கொடுத்தேன்னா அது வேற விதமாகத்தானே பார்க்கப்படும். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல அதிசயங்களை நிகழ்த்துவதற்காக தான் உன்கிட்ட பேச வந்திருக்கேன். தீராத நோய்களெல்லாம் தீர்ந்து போய் உன் கர்ம வினைகளெல்லாம் குறைந்து போய் உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களை நான் உருவாக்க போகிறேன். உன் கடமைகளை சரியாக ஞாபகம் வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உனக்கு இனி எல்லாமே வெற்றி மேல் வெற்றியாக வந்து சேரப்போகுது. நீ நினச்சி கூட பார்க்காத பல நன்மைகளை நீ எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி முடிப்பேன். நீ எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. இனிப்பான பல நிகழ்வுகளை உன் இல்லத்தில் நடத்தி கொடுத்து உன் மன வலியையும் வேதனையும் போக்கி உன்னை சிறப்பாய் சந்தோஷமாய் வாழ வைக்க போகிறேன். என்கிட்ட உன் வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டினா இனி நீ நிம்மதியாக வாழலாம் அல்லவா? நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்யும் உனக்காகவே நல்ல வசந்த காலம் வரப்போகுது. உனக்காக நீ காத்திருந்தது, என்னிடம் விரும்பி கேட்டதையெல்லாம் நான் சிறப்பாக உன் கைகளில் கொடுப்பதற்கான காலத்தை நேரத்தையும் குறிச்சிட்டேன். இனிமே உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். உன்னுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு, அது நிச்சயமாக நிறைவேறும் என் செல்வமே. நீ என்னை பார்க்க முயற்சி செஞ்சாலும் நான் உன்னை பார்க்கவே இல்லையோன்ற கவலையும் சந்தேகமும் உனக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ வேகமாக அங்கும் இங்கும் அலைஞ்சு திரிஞ்சு அலைப்பாஞ்சிக்கிட்டு இருக்க மனசோடு இருக்கிறார. அந்த மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் மனசுல எந்த எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் நேர்மறை சிந்தனையோடு நீ வாழும்படியாக உனக்கு நல்லதை செய்வதற்காக தான் உன் அப்பன் murugan இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன். எந்த ஒரு விஷயம் உனக்கு கிடைக்காதுன்னு சொன்னியோ அதையே உன் கைகளில் கிடைக்க செய்வேன். நான் உன்கிட்ட சொன்னதை போல நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போற. மன்னிப்பது அடுத்தவர்களை என்றாலும் அதன் நற்பயன் நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். நீ செஞ்ச தவறுகளையும் திருத்தி உன் வாழ்க்கையில உன்னை நல்வழிப்படுத்த வேண்டியது இனிமே உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில இருந்த நன்மைகளும் இனி தொடரும்படியும் வெற்றிகளும் உனக்கு கிடைக்கும்படியும் உன் அப்பன் murugan அருள் செய்ய போறேன் என் செல்வமே.
என் அன்பு பிள்ளையான உனக்கு முடிய வேண்டிய எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக நான் முடிச்சு தர்றேன். இனிமே உன் வேலையை பற்றின கவலையே உனக்கு வேண்டாம். நீ திட்டமிட்டது போலவே எல்லா விஷயங்களும் சரியாக சிறப்பாக நடக்கப் போகுது. உன் மனசுல நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக மகிழ்ச்சியை பெறப்போகிறாய். உன் உடம்பு ஆரோக்கியமும் சீராக இருக்கும். வாழ்க்கையிலையும் இனி நல்ல நல்ல மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளை நீ பார்க்க போற. நீண்ட நாட்களாகவே போராடாமல் சண்டை போடாமல் இருந்தவங்களோட பேசி மகிழ்ந்து நீயும் ஒத்துமையா வாழ்க்கையை வாழ்வதற்கான காலகட்டம் இது. உன் மனசில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை எண்ணங்களை உரமாக போட்டு எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் எடுத்து நீ விளக்கேற்றும் போது அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக தீப சுடராக ஒளிருமே செல்வமே. முதல்ல நீ நம்பிக்கையோடு இரு. இன்னொன்று, நான் உனக்கு நல்லதை தான் செய்வேன்ற எண்ணத்தோடு இரு. வாழ்க்கையில் இனி ஒவ்வொன்றும் உனக்கான நல்லதாகவே மட்டும் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கையில் யாராலும் மாற்றத்தையும் திருப்பத்தையும் ஏற்றத்தையும் உண்டு பண்ண முடியாதுங்கிறது தான் உண்மை. இனி எல்லாமே நீ நினச்சதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில் நடக்கும்படி இந்த முருகப்பெருமான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என் செல்வமே.